விஷயத்த கான்ட்ரடிக்டரியா துராராத்யாய நம அப்படின்னு சொல்லுது. ஆராதிக்கவே முடியாதவளை, ரொம்ப கஷ்டம், தேவதைகளால கூட அவளுடைய ஆராதனை பூர்ணமா பண்ண முடியாது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய சொல்றது. எவ்வளவோ விஷயங்கள் இப்படிலாம் இருக்கும் கூட அம்பாள் வந்து மாதா இல்லையா, மாத்திரையர் அப்படின்னு சொல்றோம், ஸ்ரீமாதான்னு சொல்றோம். ஸ்ரீமாதான்னு சொன்னாக்கா வேற, வெறும் மாதான்னு சொன்னாக்கா வேற இருக்குது. பாஷ்ய ரீதியா நிறைய வித்தியாசங்கள்லாம் எவ்வளவோ சொல்லப்பட்டிருக்கு பாஷ்யம் இல்லை. இந்த மாதிரி இந்த அம்பாள் ஆராதனை பண்ணக்கூடிய கிரமத்துல ராஜராஜேஸ்வரி நம அப்படின்னு சொல்லுவோம். ராஜபீட நிவேசித நிஜாஸ்ரிதா அப்படிங்கிற ஒரு நாமாவளியை நாம பார்க்கிறோம். ஒரே ஒரு நாமாவளியை மாத்திரம் நம்ம ஸ்மரிச்சுக்கலாம் இந்த ஒரு அவசரத்துல, இந்த ஒரு சந்தர்ப்பத்துல. இந்த ராஜபீட நிவேசித நிஜாஸ்ரிதா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாமாவளிக்கு பெரியவாள் விசேஷமெல்லாம் சொல்றாங்க. என்ன, தன்னா இருக்கக்கூடிய பக்தனை எந்த அளவுக்கு அம்பாள் உயர்த்தி வைக்கிறா அப்படிங்கிறதுக்கு ஒரு திருஷ்டாந்தத்தை பார்க்கலாம். பெரியவாள் என்ன சொல்லுவாங்கன்னா, முத்துசுவாமி தீட்சிதர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்மளுடைய சங்கீத மும்மூர்த்திகள்ல ஒருத்தராக இருக்கக்கூடிய மகா அம்பாளுடைய உபாசகர், அவருடைய ஒரு கிருதி கஞ்சதளாயதாட்சி அப்படின்னு ஒரு கிருதி இருக்கு. கமல மனோஹரி அப்படிங்கிற ராகத்தையும் பண்ணியிருப்பார், அம்பாள் மேல பண்ணியிருப்பார். கஞ்சதளம் அப்படின்னு சொன்னாக்கா தாமரையுடைய தளம், அந்த தளத்தை போன்ற கண்ணை உடையவள் அம்பாள் அப்படின்னு வர்ணனை பண்ணி ஆரம்பிக்கிறார். அதுல ஒரு எல்லா விதத்திலையும் அம்பாளை ஸ்துதி பண்ணக்கூடிய சமயத்துல குஞ்சர சர கமனே அப்படிங்கிறார் ஒரு இடத்துல. அதாவது அம்பாள் நடந்து போகக்கூடிய அந்த விதம், அந்த சைலியானது யானை எப்படி நடந்து போகுமோ அந்த மாதிரி ஒரு நடை உடையவள் அப்படின்னு சொல்றது மாத்திரம் இல்லாமல் அந்த இடத்துல அம்பாளுடைய நடைய யானைக்கு ஒப்பிடுறார் அவர் சுவாமி தீட்சிதர். இது எப்படி யுக்தமாகும் அப்படிங்கிறது ஒரு சம்சயம். ஏன்னா இதே லலிதா சஹஸ்ரநாமத்துல மராலி மந்த கமனாயே நம அப்படின்னு ஒரு நாமாவளியை நாம எல்லாம் பார்க்கிறோம். மராலி மந்த கமனா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, ஹம்சபக்ஷி இருக்கு இல்லையா, அதுல பெண் ஹம்சம், பெண் ஹம்சம் எப்படி நடந்து போகுமோ அந்த மாதிரி அம்பாள் நடக்கக்கூடியவள் அப்படின்னு சாஸ்திராம சொல்றது. மகான் சுவாமி தீட்சிதர் என்ன சொல்றார் அவருடைய கிருதியில, குஞ்சர அப்படிங்கிறார். குஞ்சரம்னா யானை, அந்த இது யானை மாதிரி நடந்து போகக்கூடியவள் அம்பாள், அல்லது யானையினுடைய கவனத்துக்கும் அவர் அந்த அம்பாளுடைய இதை ஒப்பிடுறாரு. இது எப்படி யுக்தமாகும் அப்படின்னா, யானையினுடைய சுவாவம் எல்லாரும் பார்த்துருக்கலாம் பல இடங்கள்ல. ஒருத்தர் யானை மேல ஏறணும் அப்படின்னு சொன்னாக்கா முதல்ல என்ன பண்ணணும்? ஏணி வச்சு ஏற முடியுமா? இல்லை எகிரி குதிக்க முடியுமா? யானையினுடைய காலை பிடிக்கணும் முதல்ல. யானை தன்னை தானே தாழ்த்திக்கும், முட்டி போடுற மாதிரி உட்கார்ந்துக்கும். யானையினுடைய பாதத்தை இவன் பிடிச்சிருந்தாதான் மேல ஏற முடியும்.
கிட்டியா பிடிச்சிட்டு கொஞ்சமா ஏறினா அப்படின்னாக்கா ஏறி, அதுக்கப்புறம் யானை என்ன பண்ணணும்னா தன்னுடைய தலைமையில தூக்கி வச்சுக்கணும். யானைக்கு கீழே இவன் இருப்பான். குதிரையில போறான் அப்படின்னாக்கா அப்படி கிடையாது. குதிரையில உட்கார்ந்து இருக்கும் போது குதிரையோட சிரஸ் வந்து குதிரை ஓட்டுறவனுடைய முன்பக்கமா இருந்தது, இவனுக்கு சமமா இருந்தது. பாக்கி இதுல எல்லாம் யானை விஷயத்துல அப்படி இல்லை. தன்னுடைய அதிமுக்கியமான பாகம் யானைக்கு வந்து அந்த மஸ்தகம் தான். அந்த இடத்துல தான் மகாலட்சுமி வாசம் பண்றான். அதுக்கு மேலதான் இவன் உட்காரணும் போய். அந்த ஒரு இந்த பள்ளம் மாதிரி ஒரு இடம் இருக்கு அந்த இடத்துல, முதுகு மேலே முழுக்க முழுக்க இவனுடைய கண்ட்ரோல்ல யானை இருக்கிற மாதிரி உட்காந்துப்பாங்க. இப்படி யானை தன்னுடைய காலை பிடிச்சவனை தூக்கி தன் மேல ஏற்றி இருக்கிறதே உயர்ந்த ஸ்தானத்தை கொடுத்து அவனை உட்கார வச்சுக்கிறது. அந்த மாதிரி தன்னை ஆசிரயிக்கக்கூடிய பக்தாள் நிஜமாவே தன்னுடைய பாதார விந்தத்தை சரணாகதி பண்ணி நமஸ்காரம் பண்ணினானே ஆனால் அவன் அந்த யானை எப்படி அந்த அந்த பதவியை தன் காலை பிடிச்சவனுக்கு கொடுக்கறதோ, அந்த மிருகம் எப்படி செய்யறதோ அதை விட பல மடங்கு ராஜபீட நிவேசித நிஜாஸ்ரிதா, தன்னை நிஜமா ஆசிரயிக்கிறவனுக்கு தன்னுக்கு மேலான பதவியை ராஜபீட்டத்தை அவ கொடுக்குறா, தன் மேலே ஏற்றி வச்சுக்கிறா. ஏன் முடியாதானே? ஒரு அம்மா தன்னுடைய குழந்தையை எப்படி மேலே தனக்கு மேலே தானே ஏற்றி வச்சுக்கிறான். மாதிரி ஜெகன் மாதா தானே அநேக கோடி பிரம்மாண்ட ஜனனி உன்மேஷ நிமிஷோத்பன்ன விபன்ன புவனாவலி, உன்மேஷ நிமிஷ உற்பன்ன விபன்ன புவனாவலி. உன்மேஷ நிமிஷம், இந்த நிமிஷம்ங்கிறது கண்ணை மூடி திறக்கிற அந்த இதுக்குதான் நிமிஷம்னு பேரு இல்லையா? அதுக்குள்ள இந்த அண்டாண்டத்தை மொத்த அண்டாண்டத்தையும் சிருஷ்டி பண்ணி லயமும் பண்ணிக்கிற அம்பாள் அப்படின்னா எப்பேற்பட்ட பிரபாவத்தை உடையவளா இருப்பாள் அவள். நினைச்சே பார்க்க முடியாது, சாதாரண விஷயமே இல்லை. இதுனா கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள். அப்பேற்பட்ட ஜெகன்மாதாவானவள் பக்திக்கு கட்டுப்பட்டு சாதகனுடைய இதுக்கு அவ்வளவு கீழே இறங்கி வரா அப்படிங்கிறத நாமெல்லாம் பார்க்கறதுனால எவ்வளவுதான் அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணினாலும், எவ்வளவு நிவேதனம் பண்ணினாலும், எத்தனை அர்ச்சனை பண்ணினாலும், எவ்வளவு அபிஷேகம் பண்ணாலும், என்ன வேத பாராயணம் பண்ணினாலும், எவ்வளவு தந்திர சாஸ்திரம் மூலமா உபாசனை பண்ணினாலும் கூட மனஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமானது பூர்ணமா அங்க லயமாகணும். சமர்ப்பண புத்தியானது இருந்தால்தான் அம்பாளானவள் இறங்கி வருவா அப்படிங்கிறது மாத்திரம் இல்லாமல் சமர்ப்பணமானால் சரணாகதி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க அம்பாளுக்கு சமமாவோ அல்லது அம்பாளுக்கு மேலேயும் கூட நாம் ஏறி உட்காந்துக்கலாம் அப்படிங்கிறத இந்த ஒரு நாமாவளி மூலமா நாம தெரிஞ்சுக்கணும். ராஜபீட்ட நிவேசித நிஜாசிரிதா அப்படின்ற ஒரு நாமாவளினால இந்த மாதிரி ஒரு நாமாவளிக்கே இவ்வளவு சொல்ல முடியும்னாக்க இது மொத்தத்தையும் சொன்னாக்க எவ்வளவு ருச்சிகரமாகவும் எவ்வளவு அனுபூதி பூர்வமாக இருக்கும் அப்படிங்கிறத நாமெல்லாம் நினைச்சு பார்க்கணும். அதனால பாவனைக்கு முக்கியத்துவம் கொடுத்து எப்பயுமே அம்பாளை மறக்காமல் உண்மா அவருடைய திருவடியிலே நாமெல்லாம் ஆனந்தமா இருக்கணும் அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணிட்டு மேற்கொண்டு அர்ச்சனையா ஆரம்பிச்சு. நம பார்வதி பதயே.
விஷயத்த கான்ட்ரடிக்டரியா துராராத்யாய நம அப்படின்னு சொல்லுது. ஆராதிக்கவே முடியாதவளை, ரொம்ப கஷ்டம், தேவதைகளால கூட அவளுடைய ஆராதனை பூர்ணமா பண்ண முடியாது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய சொல்றது. எவ்வளவோ விஷயங்கள் இப்படிலாம் இருக்கும் கூட அம்பாள் வந்து மாதா இல்லையா, மாத்திரையர் அப்படின்னு சொல்றோம், ஸ்ரீமாதான்னு சொல்றோம். ஸ்ரீமாதான்னு சொன்னாக்கா வேற, வெறும் மாதான்னு சொன்னாக்கா வேற. பாஷ்ய ரீதியா நிறைய வித்தியாசங்கள்லாம் எவ்வளவோ சொல்லப்பட்டிருக்கு பாஷ்யம் இல்லை. இந்த மாதிரி இந்த அம்பாள் ஆராதனை பண்ணக்கூடிய கிரமத்துல ராஜராஜேஸ்வரி நம அப்படின்னு சொல்றோம். ராஜபீட நிவேஷித நிஜாஸ்ரிதா அப்படிங்கிற ஒரு நாமாவளியை நாம பார்க்கிறோம். ஒரே ஒரு நாமாவளியை மாத்திரம் நம்ம ஸ்மரிச்சுக்கலாம் இந்த ஒரு அவசரத்துல, இந்த ஒரு சந்தர்ப்பத்துல. இந்த ராஜபீட நிவேஷித நிஜாஸ்ரிதா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாமாவளிக்கு பெரியவாள் விசேஷமா சொல்லுறாங்க. என்ன, தன்னா இருக்கக்கூடிய பக்தனை எந்த அளவுக்கு அம்பாள் உயர்த்தி வைக்கிறா அப்படிங்கிறதுக்கு ஒரு திருஷ்டாந்தத்தை பார்க்கலாம். பெரியவாள் என்ன சொல்லுவாங்கன்னா, முத்துசுவாமி தீட்சிதர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்மளுடைய சங்கீத மும்மூர்த்திகள்ல ஒருத்தராக இருக்கக்கூடிய மகா அம்பாளுடைய உபாசகர், அவருடைய ஒரு கிருதி கஞ்சதளாயதாட்சி அப்படின்னு ஒரு கிருதி இருக்கு. கமல மனோஹரி அப்படிங்கிற ராகத்தையும் பண்ணியிருப்பார், அம்பாள் மேல பண்ணியிருப்பார். கஞ்சதளம் அப்படின்னு சொன்னாக்கா தாமரையுடைய தளம், அந்த தளத்தை போன்ற கண்ணை உடையவள் அம்பாள் அப்படின்னு வர்ணனை பண்ணி ஆரம்பிக்கிறார். அதுல ஒரு எல்லா விதத்திலையும் அம்பாளை ஸ்துதி பண்ணக்கூடிய சமயத்துல குஞ்சர சர கமனே அப்படிங்கிறார் ஒரு இடத்துல. அதாவது அம்பாள் நடந்து போகக்கூடிய அந்த விதம், அந்த சைலியானது யானை எப்படி நடந்து போகுமோ அந்த மாதிரி ஒரு நடை உடையவள் அப்படின்னு சொல்றது மாத்திரம் இல்லாமல் அந்த இடத்துல அம்பாளுடைய நடைய யானைக்கு ஒப்பிடுறார் அவர் சுவாமி தீட்சிதர். இது எப்படி யுக்தமாகும் அப்படிங்கிறது ஒரு சம்சயம். ஏன்னா இதே லலிதா சஹஸ்ரநாமத்துல மராலி மந்த கமனாயே நம அப்படின்னு ஒரு நாமாவளியை நாம எல்லாம் பார்க்கிறோம். மராலி மந்த கமனா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, ஹம்சபக்ஷி இருக்கு இல்லையா, அதுல பெண் ஹம்சம், பெண் ஹம்சம் எப்படி நடந்து போகுமோ அந்த மாதிரி அம்பாள் நடக்கக்கூடியவள் அப்படின்னு சஹஸ்ரநாமம் சொல்றது. மகான் சுவாமி தீட்சிதர் என்ன சொல்றார் அவருடைய கிருதியில, குஞ்சர அப்படிங்கிறார். குஞ்சரம்னா யானை, அது யானை மாதிரி நடந்து போகக்கூடிய அம்பாள், அல்லது யானையினுடைய கவனத்துக்கும் அவர் அந்த அம்பாளுடைய இதை ஒப்பிடுறாரு. இது எப்படி யுக்தமாகும் அப்படின்னா, யானையினுடைய சுவாவம் எல்லாரும் பார்த்துருக்கலாம் பல இடங்கள்ல. ஒருத்தர் யானை மேல ஏறணும் அப்படின்னு சொன்னாக்கா முதல்ல என்ன பண்ணணும்? ஏணி வச்சு ஏற முடியுமா? இல்லை எகிரி குதிக்க முடியுமா? யானையினுடைய காலை பிடிக்கணும் முதல்ல. யானை தன்னை தானே தாழ்த்திக்கும், முட்டி போடுற மாதிரி உட்காந்துக்கும். யானையினுடைய பாதத்தை இவன் பிடிச்சிருந்தாதான் மேல ஏற முடியும். கிட்டியா பிடிச்சிட்டு கொஞ்சமா ஏறினா அப்படின்னாக்கா ஏறி, அதுக்கப்புறம் யானை என்ன பண்ணணும்னா தன்னுடைய தலைமையில தூக்கி வச்சுக்கணும். யானைக்கு கீழே இவன் இருப்பான். குதிரையில போறான் அப்படின்னாக்கா அப்படி கிடையாது. குதிரையில உட்கார்ந்து நிற்கும் போது குதிரையோட சிரஸ் வந்து குதிரையை ஓட்டுறவனுடைய முன்பக்கமா இருந்தது, இவனுக்கு சமமா இருந்தது. பாக்கி இதுல யானை விஷயத்துல அப்படி இல்லை. தன்னுடைய அதிமுக்கியமான பாகம் யானைக்கு வந்து அந்த மஸ்தகம் தான். அந்த இடத்துல தான் மகாலட்சுமி வாசம் பண்றான். அதுக்கு மேலதான் இவன் உட்காரணும் போய். அந்த ஒரு அந்த பள்ளம் மாதிரி ஒரு இடம் இருக்கும் அந்த இடத்துல, அதுக்கு மேலே முழுக்க முழுக்க இவனுடைய கண்ட்ரோல்ல யானை இருக்கிற மாதிரி உட்காந்துப்பாங்க. இப்படி யானை தன்னுடைய காலை பிடிச்சவனை தூக்கி தன் மேல ஏற்றி இருக்கிறதே உயர்ந்த ஸ்தானத்தை கொடுத்து அவனை உட்கார வச்சுக்கிறது. அந்த மாதிரி தன்னை ஆசிரயிக்கக்கூடிய பக்தாள் நிஜமாவே தன்னுடைய பாதார விந்தத்தை சரணாகதி பண்ணி நமஸ்காரம் பண்ணினானே ஆனால் அவன் அந்த யானை எப்படி அந்த அந்த பதவியை தன் காலை பிடிச்சவனுக்கு கொடுக்கறதோ, அந்த மிருகம் எப்படி செய்யறதோ அதை விட பல மடங்கு ராஜபீட நிவேசித நிஜாஸ்ரிதா, தன்னை நிஜமா ஆசிரயிக்கிறவனுக்கு தன்னுக்கு மேலான பதவியை ராஜபீட்டத்தை அவ கொடுக்குறா. தன் மேலே ஏற்றி வச்சுக்கிறா. ஏன் முடியாதானே? ஒரு அம்மா தன்னுடைய குழந்தைய எப்படி மேலே தனக்கு மேலே தானே ஏற்றி வச்சுக்கிறான். மாதிரி ஜெகன் மாதா தானே, அநேக கோடி பிரம்மாண்ட ஜனனி, உன்மேஷ நிமிஷோத்பன்ன விபன்ன புவனாவலி, உன்மேஷ நிமிஷ உற்பன்ன விபன்ன புவனாவலி. உன்மேஷ நிமிஷம், இந்த நிமிஷம்ங்கிறது கண்ணை மூடி திறக்கிற அந்த இதுக்குதான் நிமிஷம்னு பேரு இல்லையா? அதுக்குள்ள இந்த அண்டாண்டத்தை மொத்த அண்டாண்டத்தையும் சிருஷ்டி பண்ணி லயமும் பண்ணிக்கிறான் அம்பாள். அப்படின்னா எப்பேற்பட்ட பிரபாவத்தை உடையவளா இருப்பாள் அவள். நினைச்சே பார்க்க முடியாது, சாதாரண விஷயமே இல்லை. இதுனா கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள். அப்பேற்பட்ட ஜெகன்மாதாவானவள் பக்திக்கு கட்டுப்பட்டு சாதகனுடைய இதுக்கு இவ்வளவு கீழே இறங்கி வரா அப்படிங்கிறத நாமெல்லாம் பார்க்கறதுனால எவ்வளவுதான் அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணினாலும், எவ்வளவு நிவேதனம் பண்ணினாலும், எத்தனை அர்ச்சனை பண்ணினாலும், எவ்வளவு அபிஷேகம் பண்ணாலும், என்ன வேத பாராயணம் பண்ணினாலும், எவ்வளவு தந்திர சாஸ்திரம் மூலமா உபாசனை பண்ணினாலும் கூட மனஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமானது பூர்ணமா அங்க லயமாகணும். சமர்ப்பண புத்தியானது இருந்தால்தான் அம்பாளானவள் இறங்கி வருவா அப்படிங்கிறது மாத்திரம் இல்லாமல் சமர்ப்பணமானால் சரணாகதி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க அம்பாளுக்கு சமமாவோ அல்லது அம்பாளுக்கு மேலேயும் கூட நாம் ஏறி உட்காந்துக்கலாம் அப்படிங்கிறத இந்த ஒரு நாமாவளி மூலமா நாம தெரிஞ்சுக்கணும். ராஜபீட்ட நிவேசித நிஜாஸ்ரிதா அப்படிங்கிற ஒரு நாமாவளினால இந்த மாதிரி ஒரு நாமாவளிக்கே இவ்வளவு சொல்ல முடியும்னாக்க இது மொத்தத்தையும் சொன்னாக்க எவ்வளவு ருச்சிகரமாகவும் எவ்வளவு அனுபூதி பூர்வமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத நாமெல்லாம் நினைச்சு பார்க்கணும். அதனால பாவனைக்கு முக்கியத்துவம் கொடுத்து எப்பயுமே அம்பாளை மறக்காமல் உண்மா அவருடைய திருவடியிலே நாமெல்லாம் ஆனந்தமா இருக்கணும் அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணிட்டு மேற்கொண்டு அர்ச்சனையை ஆரம்பிச்சு. நம பார்வதி பதயே.